நீலகிரி மாவட்ட பொறியாளர் அணி நேர்காணல் நடைபெற்றது நூற்றுக்கணக்கில் பங்கேற்ற இளைஞர்கள் நீலகிரி மாவட்ட திமுக பொறியாளர் அணி நகர ஒன்றிய பேரூர் கழக அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர் பொறுப்புகளுக்கான நேர்காணல் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நேர்காணலில் மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பரமேஷ்குமார் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செந்தில்நாதன் மாவட்ட தலைவர் போஜன் உட்பட திமுக நிர்வாகிகள் நேர்காணல் நிகழ்ச்சியை நடத்தினர் பொறியாளர் அணி நேர்காணலுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருந்து பொறியியல் படித்த பட்டதாரிகள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர் நேர்காணலில் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் உட்பட திமுகவினர் பங்கேற்றனர் நம்முடைய முத்தமிழன் தலைவர் அவர்களுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது اپڑا ندي ہاں اپا 20 سال ما سيللا ن کچي اپڙن ني ميري ایکسرسيز جونگلا کچي کي ميري پیر کان گڑا ہے انا پدي کي پ مڑچي کي 19 13 3 بار کاري کي La lea, eh, versus, ¿Qué es lo right.